ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இத்தனை அடுக்கி வச்சிருக்கோம் பாருங்களேன். இது ஃபுல்லாமே கேக் அண்ட் ஆயில் வெரைட்டி தான். நீமு, Castor ஆயில்னா உங்களுக்கே தெரியும், ஆமணக்கு, புங்கன், புங்க எண்ணெய், இலுப்பை எண்ணெய், இலுப்பை கேக்கு, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியா நான் வீடியோல ஷார்ட்ஸ்ல இருக்கும். நான் லிங்க் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்றேன், தனித்தனியா பாத்துக்கோங்க. ஓகேவா? என்னென்னத்துக்கு யூஸ் ஆகுதுன்னு அதுல தனித்தனியா வந்துடும். இப்போ இதை மொத்தமா சேர்த்து சொல்ல போற விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஒரு பெஸ்ட் கண்ட்ரோல் பண்றதுக்கு இல்ல வந்திருக்க பெஸ்ட்டை வந்து நம்ம வந்து திருப்பி வரவிடாம விரட்டுறதுக்காக தான் நம்ம வந்து இந்த நீ oil based, neem oil based இருக்கக்கூடிய கேஸ்ட்ராலா இருக்கட்டும், புங்கன், இழுப்பன் எல்லாமே நம்ம வந்து சஜஸ்ட் பண்றோம். ஆனா இது வந்து பூச்சி வெரைட்டின்றதை விட ப்ரிவென்ஷனா நமக்கு இப்ப வந்து பெஸ்ட் வராம இருக்கணும், பூச்சிங்க வராம இருக்கணும். வராம இருக்காது. நம்ம ஆர்கானிக்ல பண்ணும் பொழுது பூச்சிங்களுக்கு தாவரங்கள் தான் உணவுன்னும் பொழுது அது தேடி வரதான் செய்யும். சோ அதை வந்து நம்ம கொஞ்சம் காப்பாத்தி வைக்கலாம், கொஞ்ச நாளைக்கு தள்ளி வைக்கலாம், வராம கொஞ்ச நாள் பாத்துக்கலாம். அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம இந்த மாதிரியான ஆயில்ஸ், கேக்ஸ் எல்லாம் கொடுங்க அப்படின்னு சஜஸ்ட் பண்றோம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க கொடுக்க கொடுக்க ஃபிளேவர் மாறி இருக்கு. இப்போ நீம் ஆயில், Castor ஆயில், புங்கன், இழுப்பன் இதுல இருக்கக்கூடிய ஒரு ஒரு தனி கசப்பு தன்மையே வேற வேற மாதிரியான டேஸ்ட்ல இருக்கும். ரெகுலரா நீம் ஆயிலே கொடுங்கன்னு நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க உங்க மாடி தோட்டத்துக்கு நீம் ஆயிலே கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, இல்ல உங்களோட ஃபார்முக்கு நீங்க நீம் ஆயிலே ஸ்ப்ரே பண்றீங்க அப்படின்னா அந்த வரக்கூடிய பெஸ்ட் கொஞ்ச நாள் வராம இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அது பழகிடும். ஓகேவா? அந்த டேஸ்ட்டுக்கு அதை தன்னை பழகிக்கும். சோ நீங்க இதை மாத்தி மாத்தி கொடுக்கும் பொழுது அது என்ன பண்ணும்னா, அந்த பூச்சி ஒரு இடத்துல வந்து தங்கி ஒரு நாள் ஸ்டே பண்ண ஆரம்பிச்சிருச்சுன்னா அதை வந்து தெரிஞ்சுக்கும். நம்ம இந்த சூழ்நிலையில வாழலாமா, இங்க வந்து அந்த இலைகளுக்கு பின்னாடி முட்டை போடலாமா, முட்டை போட்டு அது புழுவாகி பூச்சி ஆகிற வரலும் அது வந்து காலம் அதை இந்த இடம் வந்து பாதுகாப்பானதா, சாப்பாடு கிடைக்குமா இங்க அப்படின்னு இந்த சூழ்நிலையை வந்து அது செக் பண்ணிக்குமா. சோ நம்ம இந்த பெஸ்ட் கண்ட்ரோல் பண்றதுக்காக இதை மாத்தி மாத்தி கொடுக்குறோம் பாத்தீங்களா. அப்போ அந்த ஸ்மெல்லு அதனோட ஃப்ராக்ரன்ஸ் எல்லாம் சேஞ்ச் ஆகுது. அப்போ என்ன ஆகும், ஒரு பெஸ்ட் இந்த நீம் குடுக்குறோம், நீம் வந்து அது பழகிடுச்சு அப்படின்னா அடுத்த உடனே நீங்க புங்கன் குடுக்குறீங்க, அப்போ அது மாற ஆரம்பிச்சிடும். அதோட மனம் அதுக்கு அந்த டேஸ்ட் அதுக்கு ஒத்துக்காது. அந்த இலை மேல தெளிக்கும் போது கசப்பான வேற ஒரு கசப்பு தன்மையா மாறிடுது. அப்ப அது வந்து அங்க முட்டையிடாது. சோ நம்ம பாதுகாக்கக்கூடிய ஒரு முக்கியமான வந்து வழியா இருக்கு இது எல்லாத்தையும் மாத்தி மாத்தி. ஏன்னா என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க, நீம் ஓகேங்க, கசப்பு தன்மை. புங்கன், இலுப்பன், ஆமணக்கு இதுக்கெல்லாம் என்ன பெருசா ஸ்பெஷலா ஒரு குவாலிட்டி இருக்கு நாங்க கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சோ அவங்களுக்காக தான் இதை சொல்றேன். நீங்க இதை மாத்தி மாத்தி கொடுக்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா அதனோட அந்த வாசனை தன்மை மாறுபடுது. அதனால அது வந்து ஸ்டேபிளா அங்க என்ன பண்ணாது, பூச்சி இருக்காது, அந்த இலைக்கு பின்னாடி முட்டை போடாது, அது அந்த ஃபங்கலா வர்ற ப்ராப்ளம்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுது. அது மட்டும் இல்லாம வேரோட வளர்ச்சிக்கு, இந்த வேர்ல வரக்கூடிய பூஞ்சை பிரச்சனையா இருக்கட்டும், அந்த வேர்ல வரக்கூடிய அந்த நிமட்டோட்ஸ் பிரச்சனை, அது எல்லாத்தையுமே இது எல்லாமே கண்ட்ரோல் பண்ணும். ஸோ பேசிக் ஒரே ஒரு கசப்பு தன்மை தான், அது பல விதங்கள்ல பயன்படுது. ஸோ அதுக்காக தான் வந்து நீங்க இதை மாத்தி மாத்தி கொடுங்க. இப்ப maadithottamனா இதெல்லாம் கம்மி குவான்டிட்டியில கொடுங்க. இல்ல ஃபார்ம் வச்சிருக்கிறீங்கன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா நிலத்தை உழுவோம் இல்லையா, அப்ப வந்து நீம் கேக்குக்கு பதிலா ஒரு வாட்டி புங்கன் ட்ரை பண்ணலாம், ஒரு வாட்டி இழுப்பன் ட்ரை பண்ணலாம். ஸோ மாத்தி மாத்தி கொடுக்கும்பொழுது அந்த பூச்சிகளோட தன்மையும் அங்க ஸ்டேபிளா இருக்கிறது இல்லாம மாறுபடும். ஓகேங்களா? இந்த தகவல் ரொம்ப உபயோகமானதா இருக்கும். நிறைய பேருக்கு இது தெரியாது, யாரும் பெருசா சொல்ல மாட்டாங்க. இதை வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. வெறும் நீமை மட்டுமே யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, மாறி இதையும் வாங்கி பயன்படுத்துங்க, ரொம்ப உபயோகமானதா இருக்கும். இது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு ப்ராடக்ட்டும் நம்ம கொடுக்குறோம், ரூட் கேர் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ப்ராடக்ட் அது எப்படி வேலை செய்யுதுன்றதை இன்னொரு ஒரு நாள் இன்னொரு ஒரு வீடியோல ஷேர் பண்றேன். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, நிறைய லைக் போடுங்க. நீங்க கொடுக்குற லைக்ஸ் தான் இன்னும் நிறைய பேருக்கு அந்த சேனலை வியூ பண்ண வைக்கும், நிறைய பேரால பார்க்க முடியும். இந்த விஷயங்களை காமனா யாரும் சொல்ல மாட்டாங்கங்க. சோ நான் சொல்றேன் எதுக்குன்னா உங்களுக்கு பயன்படணும் அப்படின்றதால. ஓகே, அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம்.